எது பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லை என்பதை தியானித்தோம். பரிசுத்த ஆவியினால் நிறைய வேண்டும் என்று சொன்ன அந்த ரெண்டு கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று தியானித்தோம். அப்படி நான் கீழ்ப்படிந்து என்னுடைய வாழ்க்கையில நான் நடக்கிறேன்னா எனக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா அல்லது என்னை நடத்துகிறாரா அப்படிங்கிறத நான் எதை வைத்து தெரிந்து கொள்ளுவது? Very simple. பாருங்க, கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல.
இங்கே ஆவியினால் நடத்தப்படுவீர்கள். இதற்கு இன்னொரு வார்த்தை என்னன்னா filled with the Holy Spirit. நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருப்பீர்களானால், நம்பர் 1, நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழான கட்டளையின்படி நடக்கிற ஒரு அடக்குமுறையினால நன்மை செய்கிற ஆள் நீங்க இல்லைன்னு சொல்றாரு. நீங்க பிரமாணத்துவத்தின் அடிப்படையில கீழ்ப்படியக்கூடிய ஒரு நபர் இல்லை. அது என்ன அர்த்தம்? வெரி சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். சபைக்கு இன்னைக்கு காலையில யாரெல்லாம் 7:30 மணிக்கு வரலையோ உங்க வீட்டுக்கு பாம்பு வரும். என்ன சிரிக்கிறீங்க? தெரிஞ்சு போச்சு. அப்ப பேசுறதெல்லாம் இவன் பொய்யாதான்டா பேசிக்கிட்டு இருக்கிறான். நீங்க சிரிக்கிறீங்க. நிறைய சபையில சிரிக்க மாட்டாங்க, மிரண்டுருவாங்க. என்ன பாஸ்டர் சொல்லிட்டாரு, அடுத்த வாரம் வேற வழியே கிடையாது, 7:30 மணிக்கு போயா. ஏன் போறீங்க? பாம்பு வரும். பாஸ்டர் சொல்லிட்டாரு 7:30 மணிக்கு வரலன்னு என்ன வந்துடும்? பாம்பு வந்து விடும் அப்படின்னு நான் உங்களை மிரட்டி வேற வழி இல்லாம பயமுறுத்தி, அல்லது இப்படி சொல்றேன், 7:30க்கு நீங்க வந்தீங்கன்னா அடுத்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் இதற்கு ஆமேன் சொல்லுகிறீர்களோ உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும். வர்ற வாரத்துல 7:30 மணிக்கு யாரெல்லாம் வர்றீங்களோ உங்க வீட்டுல மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த நிமிஷம் என்ன பண்றீங்க? அப்படியே காலையில இல்ல நைட்டே கிளம்பி வந்து இங்க உட்காந்துருப்பீங்க. நீங்கள் எதன்படி நடத்தப்படுகிறீர்கள்னா நியாய பிரமாணத்தின்படி நடத்தப்படுகிறீர்கள். Not by the spirit. நியாயப்பிரமாணம் என்ன சொல்லும்? அது டிமாண்ட் பண்ணும். நீ இதை செஞ்சா ஆசீர்வாதம், இதை செய்யலைன்னா சாபம். ஐயையோ வேற வழியே இல்லை, இதை நம்ம செஞ்சிருவோம், ஏன் இல்லாட்டி சாபம் வந்துரும். ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்காக இதை செய்வோம். நம்மளுடைய பிள்ளைகளை படிக்க சொல்லுவோம். படிப்பின் முக்கியத்துவம் அதுக்கு தெரியாது. ஆகவே ஆரம்பத்துல என்ன சொல்லுவோம்? இந்த சாக்லேட்டை பிடின்னு சொல்லுவோம். வேற வழியே இல்லை, நம்ம படிப்போம். எனக்கு படிக்க பிடிக்கல ஆனாலும் படிப்போம், ஏன்னா சாக்லேட் வருது. ஆவியின்படி நடக்கிற வாழ்க்கை அப்படி இல்லை. நீங்க சாக்லேட் கொடுத்தாலும் குடிக்காட்டினாலும் இந்த படிப்பு அவர்களுக்கு முக்கியம் என்பதை அறிந்திருப்பாங்க. இந்த படிப்பை அவர்கள் நேசிப்பார்கள். இந்த படிப்பை விரும்புகிற ஒரு பிள்ளைக்கு நீங்க சாக்லேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விளையாட்டை விரும்புகிற ஒரு பிள்ளைக்கு என்னைக்காவது சாக்லேட் தரேன்ப்பா, தயவு செய்து போய் ஊரை சுத்துப்பா, அங்க போய் விளையாடு, வெயில்ல கிரிக்கெட் விளையாடு, என்னைக்காவது நம்ம சொல்றோமா? சொல்றதே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா விழுந்து ஓடுறாங்க பாத்தீங்களா? ஏன்னா அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு. அவங்க ரத்தமும் சதையுமாய் அதுல மாறிட்டாங்க.
ஆவியின்படி நடக்கிறவர்களுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதுதான். அவங்க பிரமாணத்துவத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவர்களானால் உங்களை யாரும் ஆசை வார்த்தை கூறியோ ஆசீர்வாதத்தை காண்பித்தோ பயமுறுத்தியோ கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. Because நீங்க பரிசுத்த ஆவியானவரால் என்ன செய்யப்படுறீங்க? நிறைந்திருக்கிறீங்க. That's a evidence. First evidence அதுதான். ரெண்டாவது, அவர் ரெண்டு எவிடன்ஸை கொடுக்கிறாரு. ஒன்னு, மாம்சத்தினால் நிறைந்திருக்கிற வாழ்க்கை, ஆவியினால் நடத்தப்படுகிற வாழ்க்கை. அந்த இடத்துல மாம்சத்தினால் நிறைந்திருக்கிறதுனா நீங்க ஆவியின் நிறைவு இல்லாமல் அசுத்த ஆவியினாலேயோ உங்களுடைய சுய சித்தத்தினாலேயோ நீங்கள் நிறைந்து நடந்தால் எப்படி இருக்கும்னு காமிக்கிறாரு. அதையும் பார்த்திடலாம். பாருங்க எப்படி போட்டிருக்குன்னு. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கு. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், பகை, விரோதம், அடுத்து என்ன? வைராக்கியம், கோபம், சண்டை, பிரிவினை, மார்க்கபேதம், பொறாமை, கொலை, வெறி, களியாட்டு, இது எல்லாமே மாம்சத்தின் நிறைவு, அசுத்தத்தின் நிறைவு, வேறொரு ஆவியின் நிறைவு.
கோபங்கள், பிரிவு.
இப்படித்தான் நீங்க கண்டுபிடிக்கணும். இப்ப நீங்க முடிவு பண்ணுங்க, நீங்க எதால் நிரப்பப்படுகிறீங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த கேள்விக்கு ஒரு பதிலை சொல்லுகிறார்கள். நாங்கள் 10 மினிட்ஸ் ஆவியினால் நிரப்பப்படுகிறோம், மீதி 7 நாளும் அந்த 10 நிமிஷம் தவிர மாம்சத்தினால் நிரப்பப்படுகிறோம். அந்த 10 மினிட்ஸும் வேற வழியே இல்லை, சபையில எல்லாரும் இருக்கிறதுனால. நான் கேட்கிறேன், is it possible? நாம் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுவோம் என்று சொன்னால் ஆவியின் கனி என்னில் வெளிப்படும். That's a evidence. ஆவியின் கனி என்னங்க? அன்பு, சமாதானம், சந்தோஷம், இச்சை அடக்கம், இது எல்லாமே என்னங்க? ஆவியின் கனி. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவதற்கு 2 கட்டளைகளுக்கு கீழ்ப்படிங்க. அந்த ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எப்படி இந்த பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுறீங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நான் கடைபிடிக்காம நேரா போய் உட்காந்து ஜெபிச்சுக்கிட்டு ஆவியே நிரப்பும், ஆவியானவரே வாரும், ஊற்று தண்ணீரே எந்த ஆவியானவரே என்னில் பொங்கி பொங்கி வாரும். இன்னும் பொங்கவே பொங்காது. பாலுக்கு பதிலா பச்சை தண்ணியை ஊத்தி வச்ச மாதிரி இருக்கும். பொங்கு பொங்குனா எப்படி பொங்கும்? எதுவும் நடக்காது. பரிசுத்த ஆவியானவர் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? தம்பி, நீ என்ன பாட்டு பாடினாலும் வாய்ப்பு இல்லை, நீ என்ன வேணாலும் பாடிக்கொள், எனக்கு துக்கப்படுத்துகிற வேலையை செஞ்சுட்டு நான் பேசுகிறதற்கு கீழ்ப்படியாம எல்லாவற்றையும் செய்துட்டு அப்புறம் வந்து ஊற்று தண்ணீரே ஆவியானவரே பொங்கி பொங்கி வா என்று சொல்லுவது எந்த விதத்திலே சரியா இருக்கும்? ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தார். அவருடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் இருந்தது. எவிடன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை கல்லெறிய வர்றவங்களை பார்த்து ஒரு ஜெபம் ஜெபித்தார். பிதாவே, இவர்கள் பாவத்தை இவங்க மீது சுமத்தாதிரும். அதுதான் ஆவியின் கனி. இப்ப சொல்லுங்க, நம்ம பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருக்கிறோமா? சும்மா சின்னதா நமக்கு யாரோ ஒருத்தர் பண்ணிட்டாலே எப்ப சாவாரு? யாராக்கெல்லாம் ஊர்ல சாவு வருது, இந்த ஆளுக்கு வரமாட்டேங்குதே. ஆரம்ப காலத்துல யாராவது ஏதாவது என்னை எதிர்த்து பேசும் பொழுது, அதுவும் தவறாய் பேசும், உண்மை இருந்துட்டா நமக்கு பிரச்சனை இல்லை, சரி உண்மையை தான் சொல்லியிருக்கிறாங்கன்னு கூட போகலாம். இல்லாத ஒன்றை சொல்லும் பொழுதெல்லாம் உள்ளுக்குள்ள பயங்கரமான கோபம் வரும். ஆனா இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை எதையுமே கண்டுக்கிறது இல்லை. ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இப்பொழுது சிரிப்பு வருகிறது, பரிதாபமாக இருக்கிறது. இவர் வந்து உடுமலைப்பேட்டையில ஒரு பெரிய சபையை கட்டி விட்டார், கோயம்புத்தூரிலே பெரிய சபையை கட்டி விட்டார். இங்க நாம தான் வாடகைக்கு லோ லோ லோன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நல்ல வேளை இப்படி பேசுகிறவர்களால எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா சபை விசுவாசிகளுக்கு தெரிஞ்சு போச்சு, அப்ப இவனுங்க பேசுகிறதெல்லாம் என்னதான் பேசுறானுங்க, பொய்யாதாண்டா பேசிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு எல்லாம் தெளிவாய் தெரிகிறது. ஆமா, இவர் என்ன சபையை கட்டி வச்சிருக்கிறாரு, நம்மளே வாடகை கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அடுத்து எங்க நம்மளை வெளியே அனுப்புவாங்கன்னு தெரியாதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இப்படிப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது கோபமா இல்லை, பரிதாபப்படக்கூடிய ஒரு நிலை வருகிறது. ஆண்டவரே அவங்கள மாத்துங்க, தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் நம்மளுடைய பிரதிபலிப்பா இருக்கணும். நாம தப்பி தவறியும் கூட இவர்கள் மரித்து போய்விட வேண்டுமோ, அடிபட்டு விட வேண்டும், அதாகணும் இதாகணும், மாம்சீகம் அப்படி நினைக்கும். நாம என்ன செய்யணும்னா கட்டுப்படுத்தணும். மாம்சம் ஆவிக்கு விரோதமா என்ன செய்கிறது? போராடுகிறது. எப்படி உன்னை அவன் பேசலாம், உன்னைய விடல, உன்னை அங்க விடல, உன்னை இங்க விடவில்லை அப்படின்னு மாம்சம் எழும்பும் பொழுது பரிசுத்த ஆவியான் பரவாயில்ல, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லுவாரு. Let it பின்னு சொல்றாரு, விட்டு பாருன்னு சொல்றாரு, போகட்டும். ஆனா நீங்க கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஆண்டவர் பதிலாக அவர் பேசியது நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரயோஜனத்தை கொடுத்துரும். சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப் வீடியோ, நீங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு நேர் எதிராக சில ஃபேஸ்புக் பக்கங்கள் இருக்கிறது. அதுல ஒரு இதுல வந்து இந்த வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. கிறிஸ்தவர்களே இதுதான் உங்கள் கிறிஸ்தவமா அப்படின்னு போட்டு அவங்க போட்டிருந்தாங்க. அதுல ஒரு அம்மா அப்படியே பைபிளை வச்சுட்டு பக்கத்து வீட்டுல போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல சில கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நான் குரூப்ல ஷேர் பண்ண முடியல. பைபிளை வச்சுக்கிட்டு கண்டபடி கெட்ட வார்த்தை பேசி அவர்களை ஒவ்வொரு இதா சபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே இப்படி அவர்களை செய்து விடும், ஆண்டவர்களே இப்படி சபிச்சு விடும். ஏன்னா தனிப்பட்ட முறையில மெசேஜ் அனுப்புங்க, தனியா வேணா அதை அனுப்பி வைக்கிறேன். அதெல்லாம் குடும்பமா பார்க்கவே முடியாத அளவுக்கு பைபிளை வச்சுக்கிட்டு அந்த அம்மா சாபம் கொடுத்து கொண்டிருக்கிறது. யார் கற்றுக் கொடுத்தா? அவங்க ஏதோ நிச்சயமா ஏதோ ஒரு சபைக்கு போவாங்க. அந்த சபையில ஏன் அதை சொல்லித் தரல?
இப்படி செய்யக்கூடாதுங்கிறது ஒரு சாதாரண மனுஷனுக்கு கூட தெரியுமே, ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஏன் இது தெரியவில்லை? கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுவதற்கே அங்கு கஷ்டமா இருக்கு நமக்கு. அப்ப நாம சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கல. அவங்க நிச்சயமா ஏதோ ஒரு சபையில ஆவியினால் நிறைஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமா நிறைந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க பக்கத்து வீட்டுல பைபிளை வச்சுக்கிட்டே போய் அந்த அம்மா கெட்ட வார்த்தை பேசி சபித்து கொண்டிருக்கிறது. இத்தனைக்கும் அந்த அம்மாவுக்கு அவங்க கடன் கொடுத்திருக்கிறாங்க. கடனை கேட்க வந்த அந்த இடத்துலதான் இவ்வளோ பிரச்சனை நடக்குது. எப்படி இருக்கு பாருங்க. யாராவது அந்த இடத்துல இருந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வருவாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஆனா அந்த அம்மாவையும் ஆவியினால் நிறைந்து அப்படி வாழுகிறதுன்னு சொல்றதுக்கு ஒரு சபை இருக்குன்னா நம்ம என்ன மாதிரி கிறிஸ்டியானிட்டியை உருவாக்கி வச்சிருக்கிறோம்? இதனால ஒட்டுமொத்த கிறிஸ்தவத்திற்குமே நம்ம அவப்பெயரை இழுத்து கொண்டிருக்கிறோம். சபைகளில் இவைகள் மாற்றப்பட வேண்டும். நீங்க வெறுமனே இங்க கைதட்டி பாடல் பாடுகிறதுனால வெளியில யாரும் மாறிவிட மாட்டாங்க. அது கர்த்தருக்கு பெருசா ஒரு பெரிய நன்மதிப்பை கொண்டு வந்து விடாது. ஸ்தேவானுடைய வாழ்க்கையை பாருங்க. அங்கு அவரை கல்லை எறியும் போது கூட ஒரு நபர் பார்த்து கொண்டு இருக்கிறார். சவுல் அல்லது சவுல் ஆகிய பவுல், ரெண்டு வேற வேற பேர் இல்ல, ஒரே பேர் தான். ஒன்னு கிரேக்க பெயர், இன்னொன்னு எபிரேய பேர், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த சவுல் பவுல் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் பேசுகிற வார்த்தை கூட அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு முன்மாதிரியா இருந்திருக்கும். பல்லை அவர்கள் தான் நரநவர் என்று கடித்தார்கள், கொலை செய்தவர்கள் தான் பல்லை கடித்தாங்களே ஒழிய இங்க விக்டிம் பாதிக்கப்பட்டவர் எந்த கோபத்தையும் காமிக்கல. ஏன்னா அவர் முழு சந்தோஷமா இருந்திருப்பார். அதுதான் பரிசுத்த ஆவியினால் நிறைதல். இன்னும் சில இடங்களிலே பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படும் பொழுது அவங்க தைரியமா இருந்தாங்க. பேதமை உள்ளவர்களா என்ன நினைக்கப்பட்ட பேதுரு, தப்பிச்சு ஓடின பேதுரு, வஸ்திரத்தை விட்டு விட்டு நிர்வாணமாய் ஓடிய ஒரு சீஷன், இவங்க எல்லாம் தைரியமா வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவர்களாய் மறுதலிக்காம நின்றுட்டு இருக்கிறாங்க. Because they are filled with Holy Spirit. இது எதுவுமே நம்மகிட்ட இல்லை. நாம எப்படி பரிசுத்த ஆவியினால் நிறைவுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்? ஏன் நம்மகிட்ட இல்லை? நிறைய சபைகள்ல ஏதுன்னு குறைவா இருக்குன்னா, வேற ஒரு பரிசுத்த ஆவி அந்த இடத்துல ஏமாற்றமாய் வருகிறதுனால மெய்யான பரிசுத்த ஆவியின் நிறைவை நாம் பார்க்காமல் அது தடுக்கிறது. சாத்தானுடைய வேலை இதுதான். அதற்கு பதிலாக வேற ஒன்றை தந்து விட்டால் போதுமானது. இன்றைக்கு நாம பிள்ளைகளை சாப்பாடு ஊட்டுறதுக்கு நாம செல்போனை காமிச்சு நடத்துறோம். அந்த செல்போனை பார்க்கும் பொழுது அந்த பிள்ளையுடைய கவனம் எல்லாம் திசை திருப்பப்படுகிறது. நாம ஒரு மெய்யான ஒரு இதை பார்க்காம அப்படி மாறுவதற்கு, நம்மளுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு சாத்தான் பல விஷயங்களை இந்த உலகத்துல உருவாக்கி வச்சிருக்கிறான், சபைகளில உருவாக்கி வச்சிருக்கிறான். உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் உணர்ந்து தப்பிப்பாங்க.